பா, எப்படிப்பா இருக்கு?
ம்.
Many, many minutes later.
மா, சாப்பாடு எடுத்தோமா, பசிக்குது.
பா, இன்னைக்கு சாம்பார் டிஃப்ரெண்டா யூடியூப் பார்த்து செஞ்சிருக்கேன். எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணிட்டு சொல்லுங்க. பா, எப்படிப்பா இருக்கு?
அட, எப்பவும் போலதாம்மா இருக்கு. ஏமா தலைவலிக்கிற? நிம்மதியா சாப்பிடு போ.
Later that same evening.
பா, இந்தாங்கப்பா.
அம்மா, என்னம்மா சாம்பார்ல உப்பு இல்ல?
அச்சச்சோ, உப்பு போட மறந்துட்டேன் நினைக்கிறேன்ப்பா நானு.
ஏமா, நீ செய்யறது ஒரு வேலை, இது ஒண்ணுதான். இது கூட ஒழுங்கா உன்னால ஒரு உப்பே செய்ய முடியாதா? இத்தனை வருஷமா சமைக்கிற, ஒரு உப்பு கூட கரெக்டா உன்னால போட தெரியாதாம்மா? என்ன ஏதோ பேசுகிற முழிச்சுட்டு இருக்கிற ஏதோ?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா. எவ்வளவு நாளா உங்களுக்கு என்ன வேணும் ஏது வேணும் பார்த்து பார்த்து உங்களுக்கு பிடிச்சது நான் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கேன். அன்னைக்கு ஒரு நாள் கூட நீங்க எதுவுமே பாராட்டல. ஆனா இன்னைக்கு ஒரு நாள் நான் உப்பு போட மறந்துட்டேன், அதுக்கு நீங்க என்னென்னமோ பேசுறீங்கப்பா. இங்க பாருங்க, நீங்க குறை சொல்லுங்க, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா நல்லா இருக்கும் போது நீங்க கொஞ்சம் பாராட்டுனீங்கன்னா அதுலதான் எங்களோட சின்ன சின்ன சந்தோஷமே இருக்கு. எனக்கு தெரியும் அதுல உப்பு இல்ல, இந்தாங்க உப்பு போட்டுக்கோங்க.